வணக்கம், நான் மருத்துவர் பிரபு பேசுகிறேன். மீண்டும் ஒரு குரல் பதிவு மூலமாக என் சமுதாய மக்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில மாதங்களாக ஒரு வகையில் என் வேலைப்பளுவின் காரணமாகவும் என்னால் பேச முடியல. பட் இனிமே ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நம் சமுதாய மக்களை குரல் பதிவு மூலமாகவோ அல்லது வீடியோ பதிவு மூலமாகவோ கண்டிப்பாக நான் சந்திக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய மருத்துவம் சார்ந்த வீடியோக்கள் கடந்த சில மூன்று நான்கு மாதங்களாக நான் பொதுமக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அது போலவே என் சமுதாய மக்களுக்கும் நிறைய விஷயங்களை நான் சொல்லணும், நிறைய விஷயங்களை அவங்களோட பகிர்ந்துக்கணும். நடக்கிற இன்றைக்கி நாட்டில் நடக்கிற, நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள், நம்ம சமுதாயம் சார்ந்து நடக்கிற நிறைய விஷயங்களை என் மக்களிடையே நான் பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சி தான் இந்த குரல் பதிவை நான் வெளியிடுறேன். மனம் திறந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த குரல் பதிவாகட்டும் வீடியோ பதிவாகட்டும், இது முதல் முறையாக நான் குரல் பதிவு போடுறேன். அடுத்த முறையிலேருந்து நான் வீடியோ பதிவு போடுறேன். நிறைய விஷயங்களை நம்ம சமுதாய மக்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். இந்த பதிவு இந்த தளத்தின் மூலமாக, இந்த மனம் திறந்து பேசுங்கள் அப்படிங்கிற இந்த தளத்தின் மூலமாக நான் மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்தை சார்ந்த யார் ஒருவரும் ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த சமுதாய மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பதிவை வீடியோவாகவோ இல்லை ஆடியோவாகவோ பதிவு செஞ்சு எனக்கு அனுப்புனீங்கன்னா இந்த தளத்தில் நான் கண்டிப்பாக பதிவிடுவேன். முன்னேறிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களாகட்டும், படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களாகட்டும், இல்லை பெண்களாகட்டும், இல்லை பெரியவர்களாகட்டும், எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு குறிப்பாக இருந்தாலும் சரி, அது சமையல் குறிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு நடப்பாக இருக்கட்டும், இல்லை படிப்பு சம்மந்தமாக, கல்வி சம்மந்தமாக, அரசியல் சம்மந்தமாக, சமுதாயம் சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினைக்கிற அந்த விஷயத்தை ஒரு குரல் பதிவாக எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக இது இந்த தளத்தில் பதிவிடப்படும். அதுக்கு ஒரு சில, அதாவது நாம் வந்து ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே பகிர்ந்துக்கணுங்கிறது தான் என்னோடய விஷயம். அதாவது நல்ல விஷயம்னா நம்ம சுற்றி நடக்கிற எல்லாத்தையும் தெரியப்படுத்தலாம். பட் அந்த விஷயத்தை வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்காக, நம்ம சமுதாயத்தோட முன்னேற்றத்திற்காக நம்ம பயன்படுத்தணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த வரலாறை கொண்டது. வேட்டுவ கவுண்டர் சமுதாய அரசர்கள், மன்னர்கள் நிறைய பேர், கண்ணப்ப நாயனார்லேருந்து இன்றைக்கி இருக்கிற நம்ம சிறியவர்கள் வரைக்கும் நமக்கு நிறைய வரலாறுகள் தெரியணும். அவங்கள பற்றி, முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துட்டு போனாங்க அப்படிங்கிற இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நமக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட குலங்கள் இருக்குது. இன்றைக்கும் ஒரு சாதி அமைப்பு எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நாடோடிகளாக வேட்டையாடிட்டு திரிஞ்ச மக்கள் வந்து ஒரு குழுக்களாக ஒரு இடத்துல தங்க ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து நிலையாக தங்கி அவங்களுக்கு தேவையானவற்றுகளை தேவையானவற்றை அவங்களே பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு தலைவனையும் வைத்துக்கொண்டு அந்த தலைவன் வழிகாட்டுதலின்படியாக நிறைய தொழில்கள் செஞ்சு அந்த தொழில் மூலமாக ஒவ்வொரு தொழில் செய்பவர்களும் ஒரு ஒரு குழு, ஒரு சாதி ஜாதியாக பிரிஞ்சாங்க. புரோகிதர்கள், சத்திரியர்கள், வைஷ்ணவர்கள் எல்லாருமே எல்லாரும் வந்து ஒவ்வொரு குழுக்களாக பிரிஞ்சு அதில் உருவானது தான் வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு சொல்கிறோம்.
எத்தனையோ குழுக்களாக இருந்தாலும் நாம் வந்து அந்த காலத்திலேயே, அதாவது மனிதகுலம் தோன்றியதிலிருந்தே நம்ம இருந்தோம் அப்படிங்கிற அந்த பெருமையை வந்து கண்டிப்பாக நம்ம நம்ம சேரும். இப்படியே நம்ம ஒரு வகையில் ஜாதி பெருமையை நம்ம எல்லாம் சொல்லி என்ன என்ன பண்ணாலும் இன்றைய காலகட்டத்தில், அதாவது நமக்கு எத்தனையோ வரலாறுகள் இருந்தாலும், நம்ம எவ்வளோதான் மனித குலம் ஆரம்பத்திலிருந்து இருந்தாலும், இன்றைக்கு நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், இன்றைக்கி நம்மளோட வளர்ச்சி எப்படி இருக்குது, இன்றைக்கி நம்ம இளைஞர்கள் எப்படி வழி நடத்தப்படுகிறார்கள், இன்றைக்கி நம்ம குழந்தைகள் எப்படி படிக்கிறாங்க, இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தில் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக உணர்ந்து பார்க்கணும். அதாவது ஒரு சாதியோட, ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சமுதாயத்தின் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இது ரொம்ப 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 இந்த மூன்றும் இந்த சமுதாய வளர்ச்சியில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்கிறது என்னோட க தனிப்பட்ட கருத்து. இதுவே தான் பெரும்பாலானவர்களோட கருத்தாகவும் இருக்கணும். ஒரு சமூகம் எந்த அளவுக்கு கல்வி வளர்ச்சி அடையுதோ, அந்த கல்வி வளர்ச்சி வளர்ச்சி அடைந்து கல்வி பெற்ற இளைஞர்கள் எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பை வாங்குறாங்களோ, அந்த வேலை வாய்ப்புலேருந்து எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்குறாங்களோ, அந்த அளவுக்கு அந்த குடும்பம், அந்த இளைஞரோட குடும்பம் வந்து ஒரு நிலைத்தன்மை பெறுகிறது. ஸோ இது எல்லாம் தாண்டி தான் எப்பயுமே இப்போ நான் இருக்கேன்னா, முதல்ல வந்து நான் இன்றைக்கும் நான் பேசுகிற கூட்டங்களில் எல்லாத்துலேயும், நான் பேசுகிற இடங்கள்ல எல்லாத்துலேயும் இளைஞர்களுக்கு நான் என்ன அறிவுரை சொல்கிறேன்னா, முதல்ல உங்களோட வளர்ச்சியை பாருங்கள், ரெண்டாவது உங்களோட குடும்பத்தை பாருங்கள், உங்களோட தொழிலை பாருங்கள். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சின்னா சமுதாயத்துக்காக நீங்கள் வாங்க. அதை விட்டுட்டு இப்போயே நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இன்றைக்கி படிக்கிற காலத்திலேயே வந்து கொடி பிடிக்கிற ஆட்கள் தான், கொடி பிடிக்கிற இளைஞர்களை நான் நிறையா பார்க்குறேன். இன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் என்ன சாதிச்சிட்டீங்க, எதுக்காக கொடி பிடிக்கிறீங்க, அரசியலுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இன்றைக்கி உண்மையாலுமே எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்னென்னா, தலைமை ஏற்று சென்று கொண்டிருப்பவர்கள், முன்னால் போயிட்டுருக்கிறவங்க நிறைய பேர் இன்றைக்கும் நம்ம இளைஞர்களை வந்து அரசியலுக்கு இழுக்கிறாங்க. இது என்ன என்ன காரணம்னு எனக்கு உண்மையாலுமே புரியல. அந்த இளைஞர்கள் அரசியலுக்கு வந்து கொடி பிடிச்சி கோஷம் போட்டு என்னத்தை சாதிக்க போகிறாங்க? அதாவது தலைமை ஏற்று முன்னாடி போகிறவங்க வந்து இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை காமிக்கணும். அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உரு உருவாக்கி கொடுங்க. நீங்கள் அவங்களுக்கு அரசியல் கொடி பிடிக்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு கல்வியை எப்படி ஏற்படுத்தி கொடுக்கணும். அதாவது இன்றைக்கி கல்வி அறிவு கம்மி, அதாவது படிக்கிறதுக்கு செலவு பண்ண முடியாமல் நிறைய இளைஞர்கள், நிறைய குழந்தைகள் இன்றைக்கும் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உதவி பண்ணுங்கள். இப்படி நீங்கள் இளைஞர்களையும் குழந்தைகளையும் படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு வேலையை வாங்கி கொடுத்தா தான் அந்த தலைமை பண்பேற்று நடத்தி முன்னாடி போகிறவங்களுக்கு வந்து அது ஒரு அழகாக இருக்கும். அதை விட்டுட்டு இன்றைக்கும் நம்ம இளைஞர்கள் வந்து தவறாக வழி நடத்தப்படுறாங்க. இன்றைக்கி வந்து அரசியலுக்குள்ளே அவங்க புகுத்தப்படுகிறார்கள். அதே சமயம் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களிடம் ஒரு எதிரி போன்ற ஒரு மனப்பான்மையை தான் எல்லாரும் வளர்ந்துக்கிறீங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. இன்றைக்கும் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா, உங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா, அது பள்ளிக்கூடமாகட்டும், கல்லூரி ஆகட்டும், இல்லை எந்த இடமா உங்களோட தொழிலாகட்டும், இல்லை ஒரு காய்கறி கடையாக இருக்கட்டும், இல்லை மளிகை கடையாக இருக்கட்டும், எங்கே வந்தாலும் நீங்கள் மட்டும், அதாவது நீங்கள் வந்து வேட்டுவ கவுண்டர்களை மட்டும் பார்க்க மாட்டீங்க, எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களையும் பார்ப்பீங்க. நீங்கள் வெளியில் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா வேறொரு சமுதாயத்தை சாராமல் நீங்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில், இல்லை இல்லை என் காய் கடையில் நான் வந்து வேட்டுவ கவுண்டருக்கு மட்டும்தான்ப்பா காய் கொடுப்பேன், என் காய்கறி கடையில் இல்லை வந்து என் மளிகை கடையில் வந்து நான் மளிகை வேட்டுவ கவுண்டருக்கு மட்டும்தான் மளிகை கடைன்னு, யார் யாரெல்லாம் வேட்டுவ கவுண்டர்னு அட்டை கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மளிகை சாமானம் கொடுப்பேன், இல்லை என் படிக்கிற ஸ்கூலில் என் பையன் சுற்றி வேட்டுவ கவுண்டர் பசங்களாக தான் உட்காந்துருக்கணும், இல்லை காலேஜில் என்னோடய பையனை சுற்றி எல்லோரும் வேட்டுவ கவுண்டர் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. வெளி உலகத்தை ஒரு ஒரு குழந்தையாகட்டும், ஒரு சிறுவனாகட்டும், இல்லை ஒரு கல்லூரி படிக்கிறவங்கட்டும், வெளி உலகத்தை வந்து நல்லது கெட்டது எல்லாமே எல்லாத்துக்கிட்ட இருந்தும் கற்றுக்கணும். உனக்கு வர்ற ஆசிரியர் எந்த குலத்தை எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர், அவர் என்ன ஜாதியை சேர்ந்தவர்னு நீங்கள் கேட்டுட்டு எனக்கு பாடம் எடுங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுபோல் வெளி உலகத்துக்கு வந்தால் எல்லா சமுதாயத்தையும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் நீங்கள் பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஒரு மிக தாழ்மையான கருத்து. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொங்கு, இந்த கொங்கு பூமியில், இந்த கொங்கு பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கொங்கு மண்டலத்தில் வேட்டுவ கவுண்டர்களும் வெள்ளாள கவுண்டர்களும் கண்டிப்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு இணை பிரியாத, அதாவது நிறைய விஷயங்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் நீங்கள் வெளியில் போனீங்கன்னா அவங்கள சார்ந்து நாம் வாழ்கிறோம், நம்ம சார்ந்து அவங்க, சொல்லப்போனால் அவங்கள சார்ந்து நாம் வாழ்கிறது தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தை விட எண்ணிக்கையிலும் சரி, வளர்ச்சியிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, கல்வியிலையும் சரி, இது நிதர்சனமான உண்மை, இது யாரும் நீங்கள் மறுக்கவே முடியாது. எல்லாத்துலேயும் அவங்க வந்து நம்மளை விட ஒரு படி, அரசியலாகட்டும் எல்லாத்துலேயும் ஒரு படி மேலே தான் இருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களோட ஒரு சகோதரத்துவத்தோடு இருந்தீங்கன்னா அவங்களும் நம்மளை கை தூட்டி வாடா தம்பி மேலே வா அப்படின்னு சொல்லி நம்மளை மேலே தூக்கி விடுவாங்க. அதேமாரி நாமளும் எங்கெங்கெல்லாம் மேலே இருக்கணுமோ வாடா தம்பி மேலே வா அப்படின்னு அவங்களையும் கை தூக்கி விடணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சகோதரத்தோட தோட இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். மாற்று சமுதாயம்னு கூட நான் சொல்ல விரும்பலை. கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமுதாயத்தை நான் வந்து ஒரு சகோதர சமுதாயம் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தில் நம்ம வந்து அவங்க ஒரு பிரிக்க முடியாத சக்தியாக நம்ம கூட இருக்காங்க. எதுக்காக நீங்கள் அவங்க வந்து அவங்க அதாவது ஒரு பக்கத்தில் அவங்கள வந்து எதிரியாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு பக்கத்தில் அவங்க கூட தான் நீங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எதுக்காக ஒரு அதாவது இந்த இன்றைக்கி நான் எதுக்காக இந்த பதிவை முக்கியமாக இன்னையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு நான் சொல்லி இது பண்ணுறேன்னா, ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது நேற்றோ முந்தா நேற்றோ நான் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு கொங்கு வேட்டுவ கவுண்டர்கள், கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய இப்போதைய நிலைமைன்னு சொல்லி ஒரு இளைஞர் பேசியிருந்தார். ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அதாவது விட்டு கொடுத்து போகிறவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்கப்பா. நீ என்றைக்கும் அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முதல்ல அழிஞ்சு போவீங்க. இன்றைக்கும் நம்ம ஆட்கள் எல்லாருமே வெட்டுவேன், குத்துவேன், நான் அதை ஒட்டுவேன், தலையை வெட்டிட்டு வர்றேன், அதை வெட்டிட்டு வரேன்னு தான் பேசுகிறீங்களே ஒழிய, இந்த பக்கம் அப்படி பேசிட்டு அந்த பக்கம் அவங்கள கூப்பிட்டுட்டு தான் நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறீங்க. எதுக்கு இந்த வன்மம்? எதுக்கு இந்த ஒரு எதிர்ப்புத்தன்மை?
இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து பொருளாதாரத்தில் எப்படி முன்னேறுறது, கல்வியில் எப்படி ஒரு மேல் மேல் மட்டத்தை அடையிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர, இன்றைக்கும் அரசியல்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒருத்தரோட கருத்து. ஒரு சமுதாயம் சமுதாயத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் ஒரு நபர் இந்த கட்சிக்கு தான் நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடணும்னு சொல்கிறது ஒரு அப்பட்டமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனநாயக ஜனநாயக கடமையை செய்யும்போது மறைச்சிக்கிட்டு தான் செய்கிறோம். நான் வந்து யாருக்கு ஓட்டு போட்டேன்னு யாராவது வெளியில் சொல்கிறாங்களா? ஓட்டு போட்டுட்டு அந்த கருப்பு மையம் தான் காமிக்கிறோம். அதுபோல் அரசியல்ங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு பிடித்த விஷயம். நான் எந்த தலைவர் வேணாலும் நான் நான் வந்து ஏற்றுக்கலாம். நான் டிஎம்கே கூடயும் போகலாம், ஏடிஎம்கே கூடயும் போகலாம், பிஜேபி கூடயும் போகலாம், காங்கிரஸ் கூடயும் போகலாம். அது வந்து என்னோட தனிப்பட்ட விருப்பம். என்னோட தனிப்பட்ட விரு விருப்பத்தை வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்தை என் மேலே திணிக்கிறது வந்து எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அதே மாதிரி முன்னாடி போகிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட விரு விருப்பத்தை விட்டுட்டு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இப்படி தான் பண்ணணும், இவங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும்னு நீங்கள் என்றைக்கும் சொல்லவும் முடியாது. அப்படியே நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் உங்களோட நிலைத்தன்மை ரொம்ப முக்கியம். நீங்கள் என்றைக்குமே ஒரே இடத்துல இருக்கிறீங்களா இல்லை நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கிறீங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்றைக்கும் ஒரே இடத்துல இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில நேரம் வந்து இத்தனை நாளாக நான் இங்கே தான் இருக்கேன், நீங்களும் எல்லோரும் என் கூட வாங்க, நான் நான் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை முன்னோக்கி தான் நம்ம சமுதாயத்தை கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லலாம். அப்படி இல்லாமல் நீங்களே நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும்போது மற்றவங்களையும் அதே வந்து நீங்கள் செய்யணும்னு சொல்கிறது வந்து எந்த கட்டத்துலேயும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? ஆரம்பிங்க. அந்த கட்சியை வந்து முதல்ல உள்ளாட்சி தேர்தலில் கவுன்சிலர் லெவல்லேருந்து வளர்த்து கொண்டு வாங்க. நம்ம சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, எந்த தெருவுலாம் இருக்கிறாங்களோ அந்த தெருவுல எல்லாம் முதல்ல நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலரை நிறுத்தி ஜெயிக்க வைங்க. அது மூலமாக மக்களுக்கு சில நல்லதை பண்ணுங்கள். அடுத்தது கவுன்சிலர்லேருந்து அப்படியே நகராட்சி, ஊராட்சி, நகராட்சி அப்படி கொண்டு வாங்க. அப்படி வந்து க கட்சியை வளர்த்துங்க. எடுத்த உடனே நம்ம சமுதாய ம மொத்தத்துக்கும் ஒரு எம்எல்ஏவோ இல்லை ஒரு எம்பியோ ஒரு மினிஸ்டரோ வந்தால் மட்டும் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அவர் வந்து அந்த அஞ்சு வருஷத்தில் படிப்பில் சிறந்த, பொருளாதாரத்தில் சிறந்த, வேலைவாய்ப்பில் சிறந்த ஒரு ஒரு சமுதாயமாக உருவாக்கிட முடியாது. இது வந்து ஒவ்வொருத்தரும் முன்னெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும், ஒவ்வொரு தெருவிலிருந்தும், ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இது வந்து வெளியில் வரணும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் கல்வி அறிவுடையவர்கள் உருவாகிறாங்களோ, எந்த அளவுக்கு நம்ம சமுதாய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகுதோ, எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் வந்து பொருளாதாரம் முன்னேற்றம் வருதோ, ஆட்டோமேட்டிக்காக அரசியல் நம்மளை தேடி வரும். நம்ம ஒற்றுமையாக இருந்தாவே அரசியல் நம்மளை தேடி வரும். நீங்கள் அரசியல் கட்சிக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு இடத்துல நின்று, ஏதோ ஒரு தொகுதியில் நின்று ஒரு பத்தாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு அந்த தொகுதியில் வந்து வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஓட்டாக நீங்கள் சுயேட்சையாக நின்று நம்ம மக்கள்கிட்ட நேரடியாக போய் நான் உங்களுக்கு நல்லது செய்கிறேன், இல்லை நம்மளோட வலிமையை காட்டுறதுக்கு இந்த ஒரு தேர்தலில் எனக்கு வந்து நீங்கள் ஒரு உங்கள் ஓட்டை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம மக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு நல்லவராக இருந்து ஓட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட்சியில் போய் சேருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு விருப்பமாகிற எந்த கட்சியில் வேணாலும் நீங்கள் போய் சேர்ந்து உங்களோட தனிப்பட்ட விருப்புகளையும் வெறுப்புகளையும் அதன் மூலமாக அடைஞ்சிக்கலாம். அதை விட்டுவிட்டு நம்ம இளைஞர்களையும் நம்ம சமுதாயத்தையும் என்றைக்குமே ஒரு தவறான வழிநடத்தலுக்கு கொண்டு போகாதீங்க. நீங்கள் கட்சி வச்சுருந்தா முதல்ல கவுன்சிலராக நில்லுங்க, கவுன்சிலராக ஜெயிங்க, சின்ன சின்ன நல்ல காரியங்களை நம்ம மக்களுக்கு பண்ணுங்க, சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம சமுதாயத்துக்கு பண்ணுங்க, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துங்க. ஓஹோ, இந்த தலைவரா இவர் வந்து சொன்னால் கரெக்டாக இருப்பார், இந்த தலைவரா இவர் சொன்னால் இவர் பின்னாடி நம்ம போகலாம். இதே மாதிரி இளைஞர்கள்ட்டையும் சொல்கிறேன், ஏப்பா என்னப்பா நீங்கள் அரசியல் கட்சி அரசியல் கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க சொல்லுங்கள்? ஒரு பைசாவுக்கு பிரோ பிரயோஜனம் இல்லை. முதல்ல உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வேலையை நல்லா செய்யுங்க, உங்கள் சமுதாயத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வாங்க, நல்லா சம்பாதிங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா வச்சுக்குங்க, உங்கள் குழந்தை குட்டிகளை நல்லா வச்சுக்குங்க. ம் ஒரு சமுதாய தலைவருக்கு பின்னாடி போய் நின்று நீங்கள் கொடி போட்டு கோஷம் போடுறதுனால அன்னைக்கு ஒரு நாள் பிரியாணியும் கோட்டரும் உங்களுக்கு கிடைக்குமே தவிர வேறு உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இத்தனை வருஷமாச்சு. அதாவது அரசியலுங்கிறது நம்மளை தேடி வரணுங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட கருத்து. நீங்கள் என்றைக்கு அரசியல் கட்சியை தேடி போகிறீங்களோ அன்னைக்கு அது வந்து நம்மளுக்கு நம்மளை வந்து ஒரு ஒரு தூசாக ஒரு துச்சமாக தான் நான் நினைக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் முக்கியமாக சொல்ல வந்தது, நம்ம இளைஞர்கள் நல்வழிப்படுத்தப்பட வேண்டும். நம்ம இளைஞர்கள் நல்லா படிக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி இருக்கணும், அவங்க நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களாக வரணும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சமுதாயத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சவங்க முன்னேறினவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான். உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்றாந்தேதி கவுண்டரையாவோட நினைவு நாள். நான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து கவுண்டரையாவோட மூத்த மகன். இந்த சமுதாயத்திற்காக தன்னோட உழைப்பை எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்து நமக்கு நம்ம சமுதாயத்திற்கு ஒரு ஜாதி பற்ற உருவாக்கி இந்த உலகத்துக்கு வேட்டுவ கவுண்டர் சமுதாயம்னா யார் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்த அந்த சிறந்த தலைவரோட மூத்த மகன் தான் நான். என்ன தான் நான் மருத்துவராக இருந்தாலும் என் சமுதாயத்தை முன்னேற்றணும், என் சமுதாயத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவங்க வந்து எந்த ஒரு தவறான வழி த வழிகாட்டுதலுக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு ஒரு தாழ்மையான கருத்து. அதனால தான் அப்பா இறந்ததுக்கப்புறமும் அந்த சங்கத்து மூலமாக சின்ன சின்ன மருத்துவ உதவிகளையும் சின்ன சின்ன உதவிகளையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னையை முன்னிறுத்திக்கணும்னு நான் நினச்சதில்லை என்றைக்குமே. இன்றைக்கும் நான் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஆரம்பத்தில் மக்களை சந்தித்து இந்த சங்கத்துக்காக தலைவர், செயலாளர், பொருளாளர்னு என்னென்னவோ பொறுப்புகள்லாம் நான் போட்டேன். ஆனால் அதெல்லாம் ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறத எனக்கு அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து நம்ம சங்கத்தை, சங்க நடவடிக்கையை எப்படி கொண்டு போகிறதுன்னு சொல்லி நான் நிறைய யோசித்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதலை நான் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் நம்ம மக்கள், சமுதாய மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த முறையில் நான் சொல்லி கண்டிப்பாக என்னால் இயன்றவரை பெரியவர்களின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப என்னென்ன என்னால் முடியுமோ நம்ம சமுதாயத்துக்காக கண்டிப்பாக நான் பண்ணுவேன். என்னை நம்புங்க. இத்தனை நாளாக நான் பேசாததுக்கு என்னோடய குழப்ப குழப்பமான சூழ்நிலையும் ஒரு காரணம் தான். ஏன்னா எப்படி நம்ம சமுதாயத்துக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத தான் நான் யோசித்தேன். இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும். இந்த ஒரு பதிவு மூலமாக நான் வந்து என் மனசில் இருக்கிறத கொட்டிட முடியாது. நான் என் மனசில் இருக்கிறதுல ஒரு பர்சன்ட்டை கூட நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லலை. இது வந்து இப்போ இந்த சூழ்நிலை, இந்த விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நினச்சி தான் இப்போ நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றையும் நான் பற்றி பேச போகிறேன். கண்டிப்பாக என் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கணும், இளைஞர்களை வழிப்படுத்தணும், அவங்கள வந்து தவறான வழிகாட்டுதல் போகிறத வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். அனைத்து சமுதாயத்தோடும் சமுதாய மக்களுடனும் ஒரு சகோதரத்துவத்தோடு தான் நம்ம இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வெளியில் போய் ஒவ்வொரு சமுதாய மக்களுடையமும் தொழில் செய்கிறதும் படிக்கிறதும் பழகிறதும் நட்பு பாராட்டுறதும் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயமாக வளர முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் பகைமையை வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பகைமை உங்களுக்கு அழிவைத்தான் தரும். அந்த பகைமை உங்களுக்கு என்றைக்கும் நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் சிரித்து பேசி கை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உண்மை உங்கள் மேலே ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருந்தால் கூட அதை மறந்துட்டு உங்ககிட்ட கை கொடுப்பாங்க. அதே சமயம் உங்ககிட்ட சிரிச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு கூட நீங்கள் உங்கள் காழ்ப்புணர்ச்சியை காட்டினீங்கன்னா அவன் என்னடா இவன் பெரியவனா அப்படின்னு சொல்லி உங்களை எப்படி கவுக்கலான்னு அவன் பிளான் போட ஆரம்பிச்சிருவான். அதனால் இளைஞர்களே, சமுதாய மக்களே, பெண்களே, சிறுவர்களே, எல்லாத்துக்கும் நான் கேட்டுக்கிறது, எல்லா சமுதாயத்துடனும் ஒரு நட்புணர்வோடு பழகுங்க. வெளியில் போனால் எல்லா சமுதாய மக்களும் நமக்கு தேவை. இங்கிட்ட ஒரு பக்கம் பேசிக்கிட்டு அந்த பக்கம் அங்கிட்ட அந்த இந்த பக்கம் ஒரு இடம் அவனை திட்டிக்கிட்டு அந்த பக்கம் போய் அவனை கை கொடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களோட இரட்டைத்தன்மையுடன் இருக்காதீங்க. எப்பயுமே ஒரு ஒருமுகத்தன்மையோடு இருங்க. அதே மாதிரி யாரையும் காழ்ப்புணர்ச்சியோடு இன்றைக்கும் சமூக வலைதளத்தில் தவறாகவும் கேவலமாகவும் கெட்டதாகவும் பதிவிடாதீங்க. நானும் பார்க்குறேன், நிறைய பதிவுகள் படிக்கக்கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குது. நீங்களே உங்களை ஏன் தாழ்த்திக்கிறீங்க? நீங்களே உங்களோட கெட்ட பதிவை போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் என்றைக்குமே ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையோட பதிவு இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஏய் வாடா உன்னை வெட்டுவேன், ஏய் வாடா உன்னை குத்துவேன், உன்னை குடலை உருவேன், இப்படியா பேசுவீங்க? இந்த மீசையை முறுக்கிற பழக்கத்தை யார் சொல்லி கொடுக்குறது சொல்லுங்கள்? இந்த மீசையை முறுக்கிட்டு போய் அருவாளை தூக்குனா நீங்கள் என்ன பெரிய வம்புக்காரன் சண்டைக்காரன் அர்த்தமா? ரெண்டே ரெண்டு ரெண்டு போலீஸ் வந்து முட்டிக்கு முட்டி தட்டி தட்டி உங்களை தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் தலைவரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இப்படியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தால் உங்கள் தலைவரையும் தூக்கி உள்ளே தான் வைப்பாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு தவறான வழிகாட்டுதலுக்கு அடிபணியாதீங்க. தப்பு யார் செஞ்சாலும், உங்கள் தலைவரே செஞ்சாலும் அந்த தப்பை தட்டி கேட்குற அளவுக்கு நீங்கள் பண்பட்டவராக இருக்கணும். தலைவரே நீங்கள் இந்த தப்பு செய்கிறீங்க, இது சரியில்லை, நீங்கள் இந்த தப்பை தப்பை இன்னொருக்கா செஞ்சீங்கன்னா இளைஞர்கள் உங்கள் பின்னாடி வரமாட்டாங்கன்னு நீங்கள் ஆணித்தரமாக பேசுங்க. பகை உணர்ச்சியை உருவாக்கி நீங்கள் சமுதாயத்தில் பெரிய ஆளான்னு ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி மட்டும் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களால் பெரிய ஆளாக ஆக முடியாது. பொறாமை வேணும், ஆனால் அந்த பொறாமை ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கான பொறாமை. ஓஹோ, அவன் வந்து படித்து ஐஏஎஸ் ஆகிட்டானா, அவன் மேலே பொறாமைப்படு, நீயும் ஐஏஎஸ் ஆகு, நீயும் டாக்டர் ஆகு, நீயும் வக்கீல் ஆகு, அதுக்கு பொறாமைப்படு. அதை விட்டுட்டு அவன் வளர்ந்துட்டானே அவனை போய் வெட்டணும், அவனை போய் குத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு அழிவை தான் தரும். அந்த அழிவு பாதையை நீங்கள் என்றைக்கும் தேர்ந்தெடுக்காதீங்க. நான் மனசு உடஞ்சி தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். இதை யாரை பற்றி சொல்கிறேன்னு எங்கேயுமே நான் எந்த ஒரு குறிப்பிட்ட பெயரையும் நான் குறிப்பிடலை. யாருக்கு உறுத்துதோ அவங்க தப்பு செய்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க, யாருக்கு உறுத்தலையோ அவங்க நீங்கள் தப்பு செய்யலைன்னு நினச்சிக்கோங்க. என்றைக்கும் உங்களை மின் முன்னிலைப்படுத்தாதீங்க. எல்லாத்துக்கும் பொது மனுஷனாக இருந்து நல்ல விஷயங்களை செய்யுங்க. இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வந்த வள்ளல், வாழும் வள்ளல் அப்படின்லாம் நீங்கள் உங்களை போட்டுக்காதீங்க. தயவு செஞ்சு அப்படி நீங்கள் எந்த ஒரு வள்ளலும் கிடையாது. நீங்களும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான், எல்லாரும் மனுஷங்க தான். சரியா? நம்ம எல்லாருமே பிறப்பால் வேட்டுவ கவுண்டர்கள் தான். அதாவது இந்த சாதியை வந்து உங்கள் படிப்புக்கு ஒரு இடஒதுக்கீட்டுக்கும் இல்லை உங்களுக்கு ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் அழிவுக்கு ஒரு அடையாளமாக கொண்டு போனீங்கன்னா அது வந்து என்றைக்குமே நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அடுத்த வாரத்திலிருந்து அடுத்த வாரத்திலிருந்து உண்மையாலுமே மிகச்சிறந்த நிறைய விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.